ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி அறுபத்தி எட்டாவது தலைப்பு, முக்குணங்களும் உணவும். சாத்விகம் என்று ஒரு வார்த்தை சொன்னேன். போஜனம் என்பது உடம்பை வளர்ப்பதற்கு மட்டுமல்ல, உள்ளத்தை வளர்த்து கொள்வதற்கும் உதவும்படியாக அதை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பதாலேயே சாஸ்திரங்களில் ஆகாரத்தை பற்றி அநேக நியமங்கள் சொல்லியிருக்கிறது. ஆச்சாரங்களில் மிகவும் முக்கியமானவையாக ஆகாரத்தை பற்றிய விஷயங்களே வைக்கப்பட்டிருக்கின்றன. இதிலே சாரமான தாத்பரியம் சத்துவகுணத்தை விருத்தி செய்யும்படியாக ஆகாரம் இருக்க வேண்டும் என்பதுதான். கோபதாபம் இல்லாமல், காம மோகங்கள் இல்லாமல், பதட்டப்படாமல், அதற்காக ஒரே அடியாக மந்தமாகி சோம்பியும் வழியாமல் சாந்தமாகவும் பிரியமாகவும் இருந்து கொண்டே நல்ல சிந்தனா சக்தியுடனும் கிரியாசக்தியுடனும் இருப்பதுதான் சத்வகுணம், சாத்விகம் என்பது. ஒரே பதட்டம், காம குரோதாதி உணர்ச்சி வசப்படுவது இவையெல்லாம் ரஜஸ், ரஜோகுணம் அல்லது ராஜசகுணம் என்பது. ஒரே சோம்பல் தாமசகுணம். இப்படி மூன்று குணங்கள். உணர்ச்சிமயமாக, ஓவர் எமோஷனலாக, தடாபுடா என்று தாறுமாறாக காரியம் பண்ணுவது ரஜஸ். அது ஒரு எக்ஸ்ட்ரீம், அது ஒரு கோடி. ஒரே டல்லாக எதற்கும் பிரயோஜனம் இல்லாமல், புத்தியும் இல்லாமல், காரிய சக்தியும் இல்லாமல் இருப்பதுதான் தமஸ், இன்னொரு எக்ஸ்ட்ரீம். இரண்டுக்கும் நடுவே சமநிலையில் பேலன்ஸ்டாக இருப்பது சத்துவம். மனசின் எழுச்சி ரஜஸ், தாழ்ச்சி தமஸ், சமநிலை சத்துவம். எண்ணம், காரியம் இதுகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற சத்துவத்தையும் விட உசந்த ஒரு நிலை உண்டு. அங்கே மனஸ் அதாவது எண்ணம், சரீரம் அதாவது காரியம், இதுகளை ஒருத்தன் அடியோடு கடந்து விடுவான். தமஸ் மனசின் தாழ்ச்சி என்றால் இது மனசின் வீழ்ச்சி. தமசிலே தூங்குவான், இதிலே சமாதி நிலையை அனுபவிப்பான். என்ன வித்தியாசம் என்றால், தூங்குகிறவனுக்கு தன்னை தெரியாது. சமாதியில் இருக்கிறவனும் வெளியில் பார்த்தால் தூங்குகிறார் போலத்தான் இருந்தாலும் அவனுக்கு தன்னை நன்றாக தெரியும். தான் ஒன்றுதான் இருக்கிற எல்லாமும் என்று தெரியும். இப்படி இருக்கிறவன் நாமெல்லாம் சின்னதாக நான் நான் என்று எதையோ சொல்லிக்கொண்டு அதற்காக இத்தனை ஹிம்சையும் பட்டு கொண்டிருக்கிறோமே, அந்த நானை பற்றின நினைப்போ அரிப்போ கொஞ்சங்கூட இல்லாமல் ஈஸ்வரன் கைக்கருவியாக லோக கல்யாணத்துக்காக ரஜோகுணக்காரனை விட நிறைய சிந்தித்து நிறைய காரியமும் பண்ணுவான்.
நாம் பட்டுக்கொண்டு அடிபட்டு கொண்டு பண்ணுவதை விட ஜாஸ்தியாகவும் சவரணையாகவும் இவன் பட்டுக்கொள்ளாமலே பண்ணிவிடுவான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.